இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இப்ப கடும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த கடும் பிரச்சனையில இஸ்ரேல் வந்து ஈரான் மேல கடும் தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த தாக்குதல்ல என்னென்ன விளைவுகள், அவங்க ஏன் இந்த தாக்குதலை நடத்தணும், இதுக்கு பின்னாடி இந்தியாவோட நிலைப்பாடு என்ன, அமெரிக்காவுடைய விஷயம் என்ன, அமெரிக்காவுடைய ஈடுபாடு இஸ்ரே இஸ்ரேல்ல இருக்கா, இது சார்ந்து நம்ம விவாதிக்க இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இப்ப பார்த்தோம்னா அப்பதான் பகல்காம் தாக்குதல் ஏற்பட்டுச்சு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா போர் முடிகிற நிலைமையில முடிஞ்சிருக்கிறதா பிரதமர் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு கடும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. கடும் பிரச்சனைகளை இஸ்ரேல் வந்து ஈரான் மேல தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இப்படி ஏற்படுத்தினதுக்கு அமெரிக்கா தான் முன் உதாரணமாக இருக்கிறதா, ஆதரவாக இருக்கிறதா? இந்த தாக்குதல்னால இந்தியாவுக்கு என்னென்ன பாதிப்பு வரும், இது சார்ந்துதான் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். முதல்ல இஸ்ரேல் ஏன் ஈரான் மேல தாக்குதல் ஏற்படுத்துச்சு? ஈரான்ல இருந்து தொடர்ந்து ஏதோ குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்களாமா இஸ்ரேலுக்கு. அணு ஆயுத நிலையங்களை உருவாக்கி அணுகுண்டு வீசுற மாதிரியான பல குடைச்சல்கள் வந்து ஈரான் இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதனாலதான் இஸ்ரேல் கிட்டத்தட்ட மூணு மணிக்கு விடியகால மூணு மணிக்கு ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. நூத்தி இருபது இஸ்ரேல் விமானங்கள்ல இருந்து போய் அங்க இருக்கக்கூடிய ஈரான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுத நிலையங்கள், அங்க இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், அங்க இருக்கக்கூடிய சில விஞ்ஞானிகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. அழிச்சது மட்டும் இல்லாம இதுல அங்க இருக்கக்கூடிய பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட நிலையில டாப் கமாண்டர்ஸ் உயிரிழந்திருக்கிறாங்க. இரண்டு மூத்த விஞ்ஞானிகள் உயிரிழந்திருக்கிறாங்க. காவல் படையோடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒசைன் சலாமி அவர்களும் உயிரிழந்திருக்கிறார். இந்த உயிரிழப்பு ஈரானுக்கு பெருமனே கடும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். சரி, இந்த அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய நிலையங்களை இஸ்ரேல் வந்து தாக்குதல் மூலமா முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க, நிச்சயமா இஸ்ரேல்ல இஸ்ரேல்ல இருந்து ஈரானுக்கு நாங்க தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை முன்னாடி பேசிட்டு இருந்தாங்க. இதை நாங்க ஒரு நாள் நடத்தி காட்டுவோம்னு சொல்லி மூணு மணிக்கு கரெக்டா நடத்தியும் காட்டிட்டாங்க. அந்த அணு ஆயுதங்களை முழுவதுமா அழிச்சதா சொல்லப்படுறாங்க. அழிச்சது மட்டும் இல்லாம இந்த விஞ்ஞானிகளும் டாப் கமாண்டர்ஸ்களும் உயிரிழந்திருக்கிறாங்க. இது வருத்தம் தெரிவிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலுமே ஈரான் அணு ஆயுதங்களை தயாரித்து பல நாடுகளுக்கு சேல் பண்ணி இந்த மா இந்த மாதிரியான செயலில் ஈடுபட்டு வந்ததுமே மிகப்பெரிய ஒரு தவறு தான். இதனாலதான் இஸ்ரேல் வந்து இந்த கடும் தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே ஈரான்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தண்ணி வசதி இருக்காது, அரிசி நல்லா விளைந்து விளைந்து சாப்பிடக்கூடிய வசதி இருக்காது. ஒட்டுமொத்த பணத்தையுமே அந்த அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய விஷயத்துலதான் போட்டு கெமிக்கல்ஸ், வேதிப்பொருட்கள் இதெல்லாம் சேர்ந்து அந்த அணு குண்டை தயாரிக்கிற நிலையங்கள் மட்டும்தான் அங்க நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு இஸ்ரேல் இப்போ ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. சரி, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு, தாக்குதல் போயிட்டு இருக்குன்னா அமெரிக்கா ஏன் உள்நுழையுது? அமெரிக்கா ஒரு இந்த தாக்குதலுக்கு அப்புறமும் தாக்குதலுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பீங்க, அவங்க உங்களை தாக்குதல் நடத்துவாங்க, நீங்க அவங்க மேல தாக்குதல் நடத்துவீங்க, இதுக்கும் அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. தெரிவிச்சது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ஒரு ஊடகத்தோடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் ட்ரம்ப்பை பத்தி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறார். என்னன்னா, இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஈரான் நாடு கூட நல்ல பேச்சு ஒப்பந்தங்கள்லாம் வச்சு பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. பண்ணுனது மட்டும் இல்லாம இஸ்ரேல் உங்க மேல தாக்குதல் அதுக்கு தாக்குதல்லாம் நடத்த மாட்டாங்க, சீக்கிரமா ஒரு அடி கொடுக்க மாட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கைய ஈரானுக்கு ஏற்படுத்தினதாகவும், ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் இஸ்ரேலுக்கு இப்ப ஆதரவா செயல்படுற மாதிரி பின்னாடி இஸ்ரேலோடைய விமானங்களுக்கான எரிபொருள்லாம் அமெரிக்கா தான் கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை வந்து அந்த அந்த ஊடகத்துடைய ஒரு முக்கியமான ஒரு தலைவர் இந்த விஷயத்த பதிவு பண்ணியிருக்கிறார். இது மட்டும் சொல்லாம இது இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு என்னன்னா, தோசையை தான் திருப்பி போடுவாங்க, ஆனா ட்ரம்ப் அவர்கள் தோசை கல்லியை திருப்பி போடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரம்ப் என்ன பண்ண பண்றாருன்னா, அவங்க இந்த நாடுகளுக்கு இடையே நட்பு பாராட்டி கடைசியில பின்னாடி முதுகுல குத்துற மாதிரியான விஷயங்கள் செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இதனால இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்கிருந்து இந்தியாவில இருந்து லண்டன் செல்லக்கூடிய விமானங்கள், இங்கிருந்து அமெரிக்கா செல்லக்கூடிய விமானங்கள் இதெல்லாம் தடைப்படுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஆகாயத்திலையும் ஈரானுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஆகாயத்திலையும் விமானங்கள் பறப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இங்கிருந்து போற விமானங்கள்லாம் அங்கேயே சுத்திட்டு இருந்துட்டு எங்கிருந்து கிளம்புனுச்சோ அதே இடத்துக்கு திரும்ப வந்துடுதாமா. இந்த விஷயம் இந்தியாவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய பிரதமர் அவர்கள் இத இந்த விஷயத்த என்ன மாதிரி சொல்லியிருக்கிறாருன்னா, ஈரானும் இஸ்ரேலும் எங்களுக்கு நட்பு நாடுகள் தான், அதனால இந்த பிரச்சனைய நீங்க தான் பேசி தீர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்துல இஸ்ரேல் தான் ஆதரவா இருந்துச்சுன்னு அப்படின்னு இந்தியா சொல்லிட்டு அதனால இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி ஒரு சாயலை பூசி இருக்கிறாங்க. இப்ப இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதல் வந்து இப்ப மட்டும் இல்ல, முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இன்னும் கடும் தாக்குதல் இருக்கும் அப்படின்னு இஸ்ரேலோடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் திட்டவட்டமா தெரிவிச்சு, இஸ்ரேல்ல இருந்து ஈரான் மேல என்னென்ன தாக்குதல்லாம் நடத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமா வெளிப்படையா அந்த வீடியோவும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த தாக்குதல் வந்து இதோட முடிஞ்சிடாது, இன்னும் கடும் தாக்குதல் இருக்கும் அப்படின்னு ஈரானை பார்த்து இஸ்ரேல் திட்டவட்டமா தெரிவிச்சுட்டாங்க. சும்மா இருக்குமா ஈரான்? அவங்களும் என்ன சொல்ல வராங்க, நீங்க எங்க மேல தாக்குதல் நடத்துனீங்கன்னா நாங்க தாக்குதல் நடத்தாம இருப்போமா? அதுக்கான பின்னாடி ப்ரிப்பரேஷன்லாம் போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் மீது நாங்க கடும் தாக்குதல் எடுப்போம் அப்படின்னு ஈரான் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஆக இப்படியே தொடர்ந்து இந்தியாவுல ப இந்தியாவுல மட்டும் இல்லாம உலகமே இப்படி தொடர்ந்து போர்க்களமா போயிட்டு இருந்துச்சுன்னா உலகத்துல இருக்கக்கூடிய மக்களாகட்டும் இயற்கை தந்திருக்கக்கூடிய பொருளாகட்டும் எல்லாமே சீக்கிரமா அழிஞ்சு போயிடுன்னு சொல்லலாம். வர வர உலகம் போர்க்களமா மாறிட்டு வருது. இதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். இப்ப நடந்து முடிஞ்ச பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர்லயும் பல உயிர்கள் போயிருக்கு. பல உயிர்கள் போனது மட்டும் இல்லாம இதுல இராணுவம் அடிபட்டிருக்காங்க, விமானங்கள் அடிபட்டிருக்கு. இதனால எவ்வளோ பேர் இழப்புகள் நடந்துச்சு. இப்ப இஸ்ரேலும் ஈரானும் செய்யக்கூடிய தாக்குதல்ல ஈரான்ல பல உயிர்கள் போயிருக்குன்னு சொல்றாங்க. இங்கிருந்து மறுபடியும் ஈரான்ல இருந்து இஸ்ரேல தாக்கும் போது அங்க பல உயிர்கள் போகும். இப்ப இந்த எல்லாமே இந்த விமானப்படையும் இராணுவ படையும் பின்னாடி செயல்படக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட பல இழப்புகளை நேர்ந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். இப்படி இழந்துட்டே போனோம்னா கடைசியில என்னதான் மிஞ்சும் நீங்க சொல்லுங்க. இதுவே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை தான். இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லாத உலகம், அதுல நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. அப்படி இருக்கின்ற பொழுது போரா நடத்துகிறீர்கள், போரா நடத்தி ஒரு உயிரை சாவடிக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் இந்தியா சொல்லியிருக்கிறாங்க, நீங்க ரெண்டு நாடுகளும் உட்காந்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துங்க, பேச்சுவார்த்தையின் மூலமாகத்தான் இந்த விஷயத்த சரி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு இந்தியா ஒரு சஜஷன் கொடுத்துருக்காங்க. இந்தியா சஜஷன் கொடுத்ததெல்லாம் ஓகே தான். அப்ப ஏன் பகல்காம் தாக்குதல்ல இந்தியா அந்த விஷயத்தை செய்யல அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. ஏன்னா பக பாகிஸ்தான்காரங்க இங்க வந்து நம்ம இடத்துக்கே வந்து சுட்டுட்டு போய் உங்க பிரதமர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதனால திரும்ப இவங்க ஆபரேஷன் சிந்தூர்னு ஒண்ணு நடத்தி அவங்க மேல தாக்குதல் நடத்துனாங்க. இது இப்ப இரு நாடுகளுக்கும் இங்கேயும் போர் போயிட்டு இருக்கு. நம்ம நம்ம நாட்டிலேயே இன்னொரு நாட்டு மேல போர் போயிட்டு இருக்கு. இங்க சரி செய்யாம அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கிட்டயும் நம்ம கிட்டயே இந்த குறை இருக்குது இல்லையா? நீங்க நான் சொல்றது உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். அப்படியே சுத்தி வளைச்சு சொல்றேன். ஏன்னா நம்ம கிட்டயே இந்த குறை இருக்கு. நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரி பண்ணணும். ஆனா அங்க போய் பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொல்றீங்க. இதுல என்ன கதை இருக்குன்னு தெரியல. இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இப்படி நடுவுல இருக்கக்கூடிய ஒரு நபர்னா ட்ரம்ப் அவர்கள் தான். ட்ரம்ப் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எப்படி சொல்றதுன்னா, அவர் கிரிமினல் மூளையை யூஸ் பண்றாருங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் பண்ணுது. இதே மாதிரிதான் ரஷ்யா உக்ரைன் போர்லயும் அவர் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினதே நான் தானு உலகம் பூரா பல மேடைகள்ல பேசிட்டு வர ட்ரம்ப், அடுத்து இஸ்ரேலுக்கும் ஈரானோடைய போரை நிறுத்தினதும் நான் தான், இல்ல போரை ஸ்டார்ட் பண்ணி விட்டதும் நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வருங்காலங்கள்ல நம்ம பார்க்கலாம். ஏன்னா ட்ரம்ப்போடைய ட்ரம்ப் அவர்களுடைய வாய் சும்மா இருக்காது. ஆனா இந்த இஸ்ரேலுக்கு பின்னாடி இருந்து மிக முக்கியமா செயல்படுறது ட்ரம்ப் அவர்கள் தான் அப்படின்னு இன்னும் சில காலங்கள்ல வெட்ட வெளி வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படி. ஒரு நாடு மட்டும் தனியா போய் போர் நடத்தாது, பின்னாடி ஒரு நாடு உதவிகரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பத்திரிகைகள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மக்களாகி நீங்கள் ஒரு கருத்தை கூறுங்க. இந்த மாதிரியான உயிர் சேதங்கள் ஏற்படக்கூடாதுன்னா இந்த போரெல்லாம் நம்ம எப்படி நிறுத்துறோம் அப்படிங்கிறதுக்கு நீங்க உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.